சிகராத்திரி கூறிட்ட வேலும் செஞ்சேவலும் செந்தமிழால் பகரார்வமீ பணி பாச சங்கிராம பணாமகுட நிகராட்சமபட்ச பட்சி துரங்க நிருபகுமரா குகராட்சசபட்ச விட்சோபதீர குணதுங்கனே.
ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 52. தலைப்பு சிகர அத்ரி கூறும். பாசக்கயிறு போன்றதும் போர் புரிவதற்கு உரியதுமாகிய பாம்பின் படத்தின் மகுடங்களை பொடியாக்குவதற்குரிய சிறகுகள் கொண்ட மயிலை வாகனமாக உடையவரே, தலைவரே, குமர கடவுளே, குகையில் வசிப்பவரே, அரக்கர்களை வெறுப்பவரே, துணிவு உடையவரே, தூய அருட்குணம் பெற்றவரே, சிகரங்களை உடைய கிரௌஞ்ச மலையை பிளந்த வேலையும் செம்மையான சேவற்கொடியையும் தமிழால் பாடி துதிக்கின்ற விருப்பத்தை அடியேனுக்கு தந்தருள்வீராக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சத்தியமாவது சரவணபவனே. வாழ்க வளமுடன்.